வணக்கம். பாரதப்போரில் மீறல்கள் என்ற தமிழ்மணி அகளங்கன் அவர்களுடைய நூலில் இருக்கின்ற ஒவ்வொரு பகுதிகளாக நாம் பார்த்து கொண்டு வருகின்றோம். இன்று கிருஷ்ணன் தூது என்ற பகுதிக்குள்ளே நாங்கள் இணைந்து கொள்ளப் போகின்றோம். தர்மன் தனது குறைந்தபட்ச கோரிக்கையாக ஐந்து பேருக்கும் ஐந்து ஊராவது வேண்டும் என்று கூறினான். அதற்கும் குறைவாக ஐந்து வீடுகளோடு கூட திருப்திப்பட்டு கொள்ள அவன் மனம் துடித்தது. அவனது பிரச்சினை தாங்கள் ஆள வேண்டும் என்பது அல்ல, தாங்கள் வாழ வேண்டும் என்பது கூட அல்ல, தன்னால் எந்த மக்களுமே அழியக்கூடாது என்பதாகத்தான் அவனுடைய பிரச்சினை இருந்தது. போர் போர் என்று எப்போதும் பேசிக்கொண்டிருக்கிற பீமன் கூட சமாதானமாக ஒரு தீர்வுக்கு வரவே விரும்பினான். உண்மையான பலசாலி சமாதானத்தையே விரும்புவான். சமாதான தீர்வு கோழைகளின் வழி அல்ல, வீரர்களின் வழிதான் என்பது இதிலே இருந்து தெரிகிறது. தூதுகள் பரிமாறப்பட்டன. ஒரு நாட்டைச் சேர்ந்த கௌரவர்க்கும் பாண்டவர்க்கும் இடையே சமாதானத்தை நிலைநாட்ட வேறு நாட்டைச் சேர்ந்த பார்த்தசாரதி கிருஷ்ணர் தூது சென்றார். பார்த்தசாரதியின் தூது கூட பயன் அளிக்கவில்லை. தூதின் போது கிருஷ்ணன் பார்த்தசாரதியாக இல்லைதான், போரில் தானே அர்ஜுனனுக்கு பார்த்தசாரதி, அதாவது பார்த்தனுக்கு தேர்ச்சாரதியாக தொழில் செய்தார். பாண்டவருக்கு ராஜ்யத்தில் பங்கு இல்லை என்றும் ஈ இருக்கும் அளவு கூட நிலம் தனி ராஜ்யமாக அமைப்பதற்கு பாண்டவருக்கு கொடுக்கப்பட மாட்டாது என்றும் மறுத்தான் துரியோதனன். நாடு முழு நாடாகவே தான் எப்போதும் இருக்கும், அதனை நானும் எனது பரம்பரையுமே தான் அரசாளுவோம், இதில் யாருக்குமே உரிமை இல்லை, என்ன காரணம் கொண்டும் நான் இருக்கும் வரை நாட்டை பிரியேன் என்று பிடிவாதமாக பேசிய துரியோதனன், பார்த்தசாரதியின் தூது ஒரு தலைப்பட்சமானது, அவர் பாண்டவர் பக்கம் சார்ந்து சமரச முயற்சியில் ஈடுபடுகிறார் என்றும் குற்றம் சாட்டினான். இதனால் தூது பயனளிக்கவில்லை. யுத்தம் நிச்சயமாகிவிட்டது. யுத்தத்திலேயே எதிரியை வெல்வதற்கு பல வழிகள் கையாளப்படுகின்றன. ராஜதந்திரம் என்று இவைகளை அறிஞர்கள் கூறிக்கொள்வார்கள். பாரத யுத்தத்தில் இத்தகைய ராஜதந்திரங்கள் பல இடங்களில் காணப்படுகின்றன. இந்த ராஜதந்திரங்களுக்கு எல்லாம் ஊற்றாக விளங்குபவன் கிருஷ்ணனே. மகாபாரத கதையிலே கிருஷ்ணன் மிக சுவாரஸ்யமான ஒரு கதாபாத்திரம். ஒரு கதாநாயகன் கதாநாயகியை வைத்து பின்னப்படாத ஒரு பெருங்காவியம் மகாபாரதம். இங்கே தர்மம் கதாநாயகனாகவும் அதர்மம் வில்லனாகவும் அமைக்கப்பட்டுள்ளது. எல்லா கதாபாத்திரங்களின் தன்மைகளும் ஒவ்வொரு தனித்தன்மை வாய்ந்த சிறப்பு மித்த மிக்கதாகவே இருக்கிறது. அவைகளில் கிருஷ்ணனின் கதாபாத்திரம் படிப்பவர்களின் மனத்திலே நல்ல சுவாரஸ்யமான உணர்வை உண்டாக்கக்கூடிய பாத்திரமாக அமைக்கப்பட்டிருக்கின்றது.
எல்லாம் தெரிந்த கிருஷ்ணன், ஆனால் கிருஷ்ணனுக்கு எல்லாம் தெரியும் என்பது அந்த நேரத்தில் எல்லோருக்கும் தெரியாது, ஒரு சிலருக்குத்தான் தெரியும். பாரத கதையில் கிருஷ்ணனின் அவதார நோக்கை அறிந்து கொண்டவர்கள் மிக குறைவு. அர்ஜுனன் கூட கிருஷ்ணனின் பகவத்கீதை உபதேசத்தின் பின்தான் ஓரளவு உணர்ந்து கொள்கிறான். அடுத்தது மித்ரபேதம் என்ற தலைப்பிலே விதுரன் பற்றி வருகின்றது. யுத்தத்தில் ஒரே பக்கத்தில் சேர்ந்தவர்களிடையே கலகத்தை உண்டு பண்ணி அந்த பக்கத்தை பலவீனப்படுத்துவது மிக முக்கியமான ராஜதந்திரம். இதனை மித்ரபேதம் செய்தல் என்று முற்காலத்தில் குறிப்பிட்டார்கள். இந்த மித்ரபேதம் செய்தல் முறை இன்றும் கூட நடைமுறையிலே இருக்கின்றது. ஒரே இனத்தை சேர்ந்தவர்களிடையே கலகத்தை ஏற்படுத்தி அந்த இனத்தை பலவீனப்படுத்துவது இன்றும் காணக்கூடியதுதான். தூது சென்ற கிருஷ்ணன் யுத்தம் ஏற்படாமல் தடுக்க முடியாது என்பதை தெரிந்து கொண்டதால் துரியோதனின் பக்கத்தில் மித்திரபேதம் செய்வதை ராஜதந்திரமாக கொண்டான். பாண்டவருக்கும் கௌரவருக்கும் சிறிய தந்தையான விதுரன் அறிவில் மட்டுமல்லாமல் போரிலும் மிகுந்த புகழ் பெற்றவன். நீண்ட காலமாக மந்திரி பதவியில் இருந்து அரசை வழிபடுத்திய வழிநடத்தியவன் விதுரன். அவனது கையிலே இருக்கின்ற வில் மகாவிஷ்ணுவின் வில். இது பரம்பரையாக இவனிடம் வந்து சேர்ந்த ஒரு சொத்தாக இருக்கின்றது. அந்த வில்லை எடுத்து போர் புரிந்தால் விதுரனை வெல்ல எவராலுமே முடியாது. யுத்தம் ஏற்பட்டுவிட்டால் விதுரன் துரியோதனன் பக்கத்திலேயே இருக்க நேரிடும் என்பது கிருஷ்ணனுக்கு நன்றாக தெரியும். அதனால் விதுரனை எப்படியாவது போரில் கலந்து கொள்ளாமல் தடுக்க வேண்டும் என்று கிருஷ்ணன் திட்டமிட்டிருந்தான். மித்ரபேதம் இதுதான். சமாதான பேச்சுவார்த்தைக்கு தூதாக கிருஷ்ணன் வந்திருந்தாலும் கிருஷ்ணனின் உண்மை நோக்கம் யுத்தம் ஏற்பட வேண்டும், மக்கள் மடிய வேண்டும் என்பதே. அதிகூடிய மக்களை கொல்வதற்கு, இருதரப்பிலும் உள்ள மிக பலத்தை குறைப்பதற்கு மித்திரபேத நடவடிக்கையில் கிருஷ்ணன் இறங்கினான். அதனால்தான் தூதாக வந்த கிருஷ்ணன் தனக்கென துரியோதன் ஒதுக்கி கொடுத்த மாளிகையில் தங்காது விதுரனின் சிறு குடிசையில் தங்கி விருந்துண்டு துரியோதனனுக்கு வேண்டும் என்றே கோபத்தை உண்டாக்கினான். பொதுவாகவே விதுரன் பாண்டவர்கள் மேல் அன்பு கொண்டவன் என்பது துரியோதனன் எப்பொழுதும் சொல்லிக் கொள்வான். கிருஷ்ணனோ யுத்தம் ஏற்பட்டால் பாண்டவர் பக்கமே நிற்பதாக ஒப்பந்தம் செய்யப்பட்டவன். அதனால் விதுரன் கிருஷ்ணனை அழைத்துச் சென்று விருந்து வைத்தது துரியோதனனுக்கு பெருங்கோபத்தை மூட்டியிருந்தது. கிருஷ்ணனின் திட்டம் சரியாகத்தான் வேலை செய்தது. பேச்சுவார்த்தையின் போது விதுரன் கூறிய அறிவுரைகள் பாண்டவர்களுக்கு சார்பாக இருந்ததாக துரியோதனன் கருதி விதுரனை கேவலமாக பேசினான். விதுரனின் பிறப்பை பற்றி இழிவாக பேசியது விதுரனுக்கு பெருங்கோபத்தை உண்டாக்கியது. அந்த சந்தர்ப்பத்தை கிருஷ்ணன் பயன்படுத்தி விதுரனின் வில் உலகத்தையே அழிக்கும், அத்தகைய பெருவீரனை வீணாக பகைத்துக் கொள்ளாதே துரியோதனா, என்று கூறி விதுரனுக்கு அவனது வில்லை ஞாபகம் ஊட்டினான். சூதாட்டத்தில் தோல்வியடைந்து மனம் குழம்பி மனச்சமநிலை குலைந்திருந்த ராமனுக்கு இன்னின்னவற்றை பணயமாக வை என்று சகுனி ஞாபகமூட்டி வெற்றியடைந்தது சூதாட்டத்தில் வருகிறது. அதே போல கோபத்தில் மனமொரு நிலையில் இல்லாதிருந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி விதுரனுக்கு வில்லை ஞாபகமூட்டினான் கிருஷ்ணன். விதுரன் வில்லை முறித்து நான் போரில் கலந்து கொள்ள மாட்டேன் என்று சபையிலிருந்து வெளிநடப்பு செய்தான். சமாதான பேச்சிலே கிருஷ்ணர் ஈடுபட்டிருந்த போதிலும் யுத்தத்தையே அவர் விரும்பினார் என்ற தலைப்பிலே கீழ் வருகின்ற பகுதிகளை கவனிப்போம். அஸ்வத்தாமன் அடுத்தது. இதே போல துரோணாச்சாரியாரின் மகனும் பெரும் வீரனுமாகிய அஸ்வத்தாமனையும் செயலிழக்கச் செய்ய கிருஷ்ணன் தீட்டினான். அடுத்த திட்டம். சாதாரண வீரனாக போர் புரிவதற்கும் தளபதியாக சேனாதிபதியாக போர் புரிவதற்கும் ஏராளமான வித்தியாசங்கள் உண்டு. சேனாதிபதியாக இருக்கும் வீரன் தனது கட்டுப்பாட்டுக்குள் படைகளை நிறுத்தி சுதந்திரமாக போர் புரிவான். ஆனால் அவன் சாதாரண வீரனாக போர் புரியும் போது பிறருக்கு கட்டுப்பட்டு நிற்பதால் தனது முழு திறமையையும் காட்ட முடியாது போய்விடும். அர்ச்சுனனுக்கு ஒப்பான பெரும் வீரன் அஸ்வத்தாமன். அவன் சேனாதிபதியாகினால் யுத்தத்தில் கௌரவர்களை வெல்வது மிகவும் கஷ்டமாக இருக்கும். அதனால் அஸ்வத்தாமாவை சேனாதிபதியாக்காமல் தடுக்க முயற்சிக்கின்றான் கிருஷ்ணன். சபையிலிருந்து அஸ்வத்தாமாவை அழைத்துச் சென்றான் கிருஷ்ணன். தனது மோதிரத்தை மெதுவாக கழற்றி நிலத்திலே போட்டான். அருகிலே வந்த அஸ்வத்தாமன் குனிந்து மோதிரத்தை எடுத்தான். அவன் நிமிருகின்ற போது, அதோ ஆகாயத்தை பார் அஸ்வத்தாமா, பரிவட்டம் தெரிகிறது என்று ஆகாயத்தை காட்டினான் கிருஷ்ணன். அஸ்வத்தாமா ஆகாயத்தை பார்த்த பின் கிருஷ்ணனின் கையிலே மோதிரத்தை வைத்தான். இந்த உரையாடல் கேட்காத தூரத்தில் இருந்த துரியோதனன் முதலியோர் சம்பவத்தை மட்டுமே கண்டனர். அஸ்வத்தாமா பூமியை தொட்டு ஆகாயத்தை காட்டி கிருஷ்ணனின் கையில் அடித்து சத்தியம் செய்து விட்டான். அதனால் அவன் நம்புவதற்கு உரியவன் அல்லன் என்று முடிவு கட்டி என்ன காரணம் கொண்டும் அஸ்வத்தாமாவுக்கு சேனாதிபதிக்கு பதவி கொடுக்கக்கூடாது என்று தீர்மானிக்கப்பட்டது. அதனால் அஸ்வத்தாமன் தனது முழு திறமையையும் காட்டுவதற்கு பாரத யுத்தத்தில் சந்தர்ப்பம் ஏற்படவில்லை. இதே போல மித்ர பேதம் செய்ய முடியாதவர்களை தனிப்பட்ட முறையில் பலமிழக்கச் செய்வது ஒரு ராஜதந்திரம். அதாவது மித்திரபேதம் செய்ய முடியாதவர்களை தனிப்பட்ட முறையிலே பலமிழக்கச் செய்வது ஒரு ராஜதந்திரமாக இருக்கின்றது. கவச குண்டலங்களோடு பிறந்தவன் கர்ணன்.
யுத்தம் ஏற்படுவதற்கு முன்பாகவே அவனது கவச குண்டலங்களை தானமாக பெற்று வரும்படி இந்திரனை கிருஷ்ணன் அனுப்பி வைத்தான். இல்லை என்று இருப்போர்க்கு இல்லை என்று உரையாத இதயம் படைத்த கர்ணன், தேவனாக வந்த இந்திரன் யாசகமாக தானமாக கேட்ட கவச குண்டலங்களை சந்தோஷமாக வழங்கினான். கவசமும் குண்டலமும் கர்ணனின் உடலிலே இருக்கும் வரை அவனை யாருமே கொல்ல முடியாது. கவச குண்டலங்களை இழந்தால் கொல்லப்படக்கூடிய நிலைக்கு அவன் உருவாக்கப்படுவான். இதுவும் போதாதென்று இன்னும் ஒரு சூழ்ச்சியும் செய்தான் கிருஷ்ணன். கவச குண்டலங்களை இழக்கச் செய்து கர்ணனின் உடல் வலிமையை அழித்த கிருஷ்ணன் அவனது தாயான குந்தியை தூதனுப்பி அவனது உள வலிமையையும் அளித்தான். குந்திக்கு கர்ணன் தனது மகன்தான் என்பது நிச்சயமாக தெரிந்துதான் இருந்தது. தனக்கு பிறந்த குழந்தை கவச குண்டலங்களோடு பிறந்ததை அவள் அறிவாள். கங்கையாற்றிலே ஒரு பேழையில் கிடந்த குழந்தையை அதிரதன் என்ற தேரோட்டி எடுத்து வளர்த்த கதையும் அவளுக்கு நன்றாகவே தெரியும். அந்த மகன் கவச குண்டலங்களோடு பெருவீரனாக விளங்குவது அவளுக்கு தெரியாததல்ல. அதனால் கர்ணன் தனது பிள்ளைதான் என்பது சந்தேகமற அவளுக்கு தெரிந்துதான் இருந்தது. ஆனால் அதை வெளிப்படுத்தி வீண்பழியை சுமக்க அவள் விரும்பவில்லை. திருமணத்துக்கு முன் கன்னியாக இருந்த காலத்தில் பிறந்த பிள்ளையல்லவா அவன்? அதனால் தானே தனது சேலையால் சுற்றிப்பட்டியில் வைத்து ஆற்றிலே விட்டாள். இப்போது அதே பிள்ளையால் தனது ஏனைய ஊர் உலகம் அறிந்த தான் வளர்த்த ஐந்து பிள்ளைகளுக்கு ஆபத்து வரும் என்ற நிலை வந்ததும் அவள் இதயம் துடித்தது. கிருஷ்ணன் குந்தியை கர்ணனிடம் தூதாக அனுப்பினான். கர்ணன் பாண்டவர் பக்கம் சேர வேண்டும் என்பது கோரிக்கை. இதன் மூலமும் துரியோதனனின் பலத்தை இழக்கச் செய்யலாம். இது முடியாது போனால் அர்ச்சுனனை கொல்வதற்கென்றே வைத்திருக்கின்ற நாகாஸ்திரத்தை ஒரு முறைக்கு மேல் பயன்படுத்துவதில்லை என்றும், அர்ச்சுனனை தவிர மற்றைய நால்வரில் எவரையும் கொல்வதில்லை என்றும் கர்ணனிடம் வரம் கேட்கும்படி குந்தி அனுப்பப்பட்டாள். இதனால் கர்ணனின் வீரம் ஒரு கட்டுப்பாட்டுக்குள் மட்டுப்படுத்தப்பட்டது. தான் போர் செய்வது தன் தாய் வயிற்றில் பிறந்த தம்பியர்களோடு, தன் தாயினால் வளர்க்கப்பட்ட தம்பியர்களோடும் தான் என்பது தெரிந்து கொண்டு எப்படி சஞ்சலம் இல்லாமல் போர் புரிய முடியும்? இருந்தாலும் பந்த பாசங்களை மறந்து கோர யுத்தம் செய்தான் கர்ணன் என்று வியாசர் கூறுகிறார். அடுத்து யுத்த முறை ஒப்பந்தங்களை பார்ப்போம். வில்லாளி வில்லாளியோடும், கதாயுதம் வைத்திருப்போன் கதாயுதம் வைத்திருப்போனோடும், தேரில் வருவோன் தேரில் வருவோனோடும், குதிரை வீரன் குதிரை வீரனோடும், காலால் காலாளோடும், யானையில் வருவோன் யானையில் வருவோனோடும் யுத்தம் செய்ய வேண்டும். தன்னோடு போர் செய்யாதவனோடு போர் செய்வது யுத்த தர்மம் அல்ல.
போர்க்களத்தில் இருந்து விலகிச் செல்பவனோடு அல்லது மூர்ச்சை அடைந்து கிடப்பவனோடு, புறம் காட்டி ஓடுபவனோடு, ஆயுதம் இல்லாதவனோடு, சரணடைந்தவனோடு போர் புரிவது யுத்த முறை அல்ல. தன்னோடு போர் புரிவதை சற்று நிறுத்தும்படி கூறுபவனோடு கூட போர் புரியக்கூடாது. காயப்பட்டவனை யுத்த களத்திலிருந்து தூக்கிச் செல்பவர்களையும் தாக்கக்கூடாது. இப்படி பல வகையான யுத்த முறைகள் அக்காலத்தில் இருந்தன. யுத்தம் ஆரம்பித்த பின் இந்த யுத்த தர்மங்கள் எல்லாம் ஒவ்வொன்றாக குழி தோண்டி புதைக்கப்பட்டன. யுத்தங்களினால் தர்மங்களை காப்பாற்றவே முடியாது. யுத்தத்தின் போது யுத்த தர்மங்கள் கூட நிலைகுலைந்து விடும் போது ஏனைய தர்மங்கள் எப்படித்தான் காப்பாற்றப்பட முடியும்? முதலாம் நாள் போரிலே யுத்த முறை அத்துமீறல், அதாவது யுத்த தர்மம் மீறல் இடம்பெற்றுவிட்டது. இந்த கைங்காரியத்தை ஆரம்பித்து வைத்தவர் மகாவீரனும் பெரும் சத்தியவானும் குலப்பிதாமகரும் யுத்தத்தில் கலந்து கொண்டவர்களில் அதிக வயதாளியும் ஆன பீஷ்மரே என்றால் ஆச்சரியமாகத்தான் இருக்கும். விராட அரசனின் இளைய மகன் கொல்லப்பட மூத்த மகனான சுவேதன் மிகுந்த கோபங்கொண்டு பீஷ்மரை எதிர்த்தான். பீஷ்மருக்கு சுவேதனுக்கும் நெடுநேரம் விற்போர் நடந்தது. வயதில் இளமை, உடலில் திண்மை, போர் பயிற்சி திறமை போன்றவற்றால் சிறப்பு பெற்றிருந்த சுவேதனோடு கிழவனான பீஷ்மரால் நிலை நிற்க முடியவில்லை. அதனால் அவர் மனம் வஞ்சனையால் வெல்ல முனைந்தது. சுவேதன் கையிலே வில்லை வைத்திருக்கும் வரை அவனை வெல்ல முடியாது என்று உணர்ந்து கொண்ட பீஷ்மர் சுவேதனை நோக்கி, இந்த விற்போரை விட்டால் வேறு வாள் தண்டு ஏந்தி செய்யும் போர் ஒன்றும் நீ அறியவில்லையோ என்று கேட்டார். யுத்தத்தில் எதிரி எந்த ஆயுதம் ஏந்தி போர் புரிய விரும்புகிறானோ அந்த ஆயுதம் ஏந்தி போர் புரிதல் தான் உண்மை வீரம். அதுதான் யுத்த தர்மம். வெற்றி என்பது தனக்கு ஒப்பானவனிடம் பெறுவதே, எதிரிக்கு போதிய சந்தர்ப்பம் கொடுத்து வெல்வதே வெற்றி. அதனால் சுவேதனும், இதோ வாளெடுத்து போர் புரியவும் என்னால் முடியும் என்று கூறி கையிலே வாளேந்தி தேரிலிருந்து கீழே குதித்தான். பீஷ்மரோ தானும் அவனோடு வாளேந்தி போர் புரிய வேண்டிய யுத்த முறையை மீறி சுவேதனுக்கு அம்பெய்து அவனை கொன்று பழியேந்தி நின்றார் என்று வில்லிபுத்தூரார் குறிப்பிடுகிறார். வாளோடு போர் புரிய வருபவனோடு வாளோடு போர் புரியாமல் அம்பு எய்து கொன்று யுத்த முறை அத்துமீறலை ஆரம்பித்து வைத்தவர் தளபதியும் பிதாமகருமான பீஷ்மர். குல மூதாதையான பீஷ்மர் தொடங்கி வைத்த யுத்த தர்ம மீறல் இறுதி போர் வரை தொடர்ந்தது.
பீஷ்மரை கொல்வதற்கென்றே சிகண்டி துருபதனின் மகளாக பிறந்தாள். துருபதனின் அரண்மனை வாசலிலே தொங்கிய மாலையை அணிந்ததால் பீஷ்மரின் பகைக்கு அஞ்சிய பாஞ்சால அரசனான துருபதன் சிகண்டியை காட்டுக்கு கலைத்து விட்டான். காட்டில் சிகண்டி சிகண்டியாக ஆணாக மாறினாள். இருப்பினும் அவனை அலியாக கருதினர். மகாபாரத யுத்தத்தில் பீஷ்மரை கொல்வதற்கு சிகண்டி கொண்டு வரப்பட்டான். அர்ச்சுனனுடைய தேரிலே சிகண்டி பீஷ்மரோடு போர் புரிய வந்தான். அர்ச்சுனன் சிகண்டியின் பின்னால் மறைந்து நின்றான். பத்தாம் நாள் போரிலே சிகண்டி பீஷ்மரை போர் செய்வதற்காக அம்பு தொடுக்க பீஷ்மர் அவனோடு போர் புரிய மறுத்து நின்றார். சிகண்டி பெண்ணாக பிறந்து ஆணாக மாறிய விவரம் அறிந்த பீஷ்மர், நீ ஒரு பேடி, உன்னோடு போர் புரிவது எனக்கு இழுக்கு என மறுக்க சிகண்டி பீஷ்மருக்கு அம்பு தொடுத்தான். அந்த நேரத்தில் சிகண்டியின் பின்னால் மறைந்திருந்த அர்ச்சுனன் பீஷ்மர் மேல் அம்பு தொடுத்து பீஷ்மரை வீழ்த்தினார். ஒரு தேரில் ஒரு வீரனை கேடயமாக பயன்படுத்தி யுத்தம் செய்து கொலை செய்த கொடிய செயல் பழிக்கப்படத்தக்க செயல்தான். இன்றும் கூட பொதுமக்கள் கேடயங்களாக பயன்படுத்தப்படுவதை பல யுத்தங்களில் நாங்கள் காண்கின்றோம் என்று இத்துடன் நிறுத்தி மறைந்திருந்து தாக்குதல் என்ற பகுதிக்குள்ளே அடுத்த வாரம் நான் சந்தித்துக் கொள்கின்றேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள். நன்றி.